இருக்கிறார். வணக்கம் சுகந்தகுமார், முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். பிராட்வே பேருந்து நிலையம் நவீன வசதிகளுடன் கட்டமைக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான மாதிரி புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. நாளொன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்லும் இப்பேருந்து நிலையத்தை இடித்து நவீன வசதியுடன் கூடிய பேருந்து நிலையமாக கட்டமைக்க சென்னை மாநகர நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. முதற்கட்டமாக இதற்காக சுமார் ரூபாய் 823 கோடி ஒதுக்கியுள்ளது. இந்நிலையில் பிராட்வே பேருந்து நிலையத்தை இடிக்கும் பணியானது விரைவில் தொடங்க உள்ளது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பிராட்வே பேருந்து நிலையம் தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்யப்பட உள்ளது என்றும் தகவல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நவீன வசதிகளுடன் கூடிய வணிக வளாகத்துடன் கூடிய பேருந்து முனையமாக பிராட்வே பேருந்து நிலையம் கட்டப்பட உள்ளது. அதற்கான மாதிரி புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. பிராட்வே பேருந்து நிலையம் பொறுத்தவரை அங்கு இருக்கக்கூடிய குரலகம் கட்டடம் இடிக்கப்பட்டு சுமார் 10 மாடிகள் கொண்ட வணிக வளாகம் கட்டப்பட உள்ளது. தற்காலிகமாக அமைக்கப்பட்ட சென்னை தீவுத்திடலில் உள்ள தற்காலிக பேருந்து நிலையம் சுமார் 5 கோடி ரூபாயில் தற்காலிக பேருந்து அமைக்கப்பட்டது. அங்கு பொதுமக்களுக்கு தேவையான கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி போன்ற ஏற்படுத்தப்பட்டு இந்த பிராட்வே பேருந்தையும் இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளாக சென்னை தீவுத்திடலுக்கு மாற்றப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். பத்மநாபன்.
பிராட்வே பேருந்து நிலையத்தின் புதிய கட்டுமானம் தொடர்பான மாதிரி புகைப்படத்தோடு முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுகந்தகுமார்.